Hi friends, welcome to my channel. தெரிந்து தெரிந்து தெளிவோம். தமிழகத்தின் நீர்நிலை பெயர்களும் விளக்கமும். அகழி கோட்டையின் புறத்தே அகழ்ந்தமைக்கப்பட்ட நீரரண். அருவி மலைமுகட்டிலிருந்து நீர் குத்திட்டு வீழ்வது. ஆழிக்கிணறு கடலருகே தோண்டி கட்டிய கிணறு. ஆறு இரு கரைகளுக்கிடையே ஓடும் நீர்ப்பரப்பு. இளஞ்சி பல வகைக்கும் பயன்படும் நீர்த்தேக்கம். உறை கிணறு மணற்பாங்கான இடத்தில் தோண்டி சுடுமண் வளையமிட்ட கிணறு. ஊருணி மக்கள் பருகு நீர் உள்ள நீர்நிலை. ஊற்று அடியிலிருந்து நீர் ஊறுவது. ஏரி வேளாண்மை பாசன நீர்த்தேக்கம். கட்டுக்கிணறு சரளை நிலத்தில் தோண்டி கல் செங்கற்களால் அகச்சுவர் கட்டிய கிணறு. கடல் அலைகளை கொண்ட உப்புநீர் பெரும்பரப்பு. கண்மாய் பாண்டி மண்டலத்தில் ஏரிக்கு வழங்கப்படும் பெயர். குண்டம் சிறியதாய் அமைந்த குளிக்கும் நீர்நிலை. குண்டு குளிப்பதற்கேற்ற சிறு குளம். குமிழி ஊற்று அடிநிலத்து நீர் நிலமட்டத்திற்கு கொப்புளித்து வரும் ஊற்று. கூவல் உவர்மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலை. கேணி அகலமும் ஆழமும் உள்ள பெருங்கிணறு. புனற்குளம் நீர்வரத்து மடையின்றி மழைநீரையே கொண்டுள்ள குளிக்கும் நீர்நிலை. பூட்டை கிணறு கமழை நீர்ப்பாய்ச்சும் அமைப்புள்ள கிணறு. நன்றி, வணக்கம்.